லவ்வர் அனுப்பி விட்டு.
லவ்வர் லைன்
லவர்லாம் இல்லையா? ஓகே, நாங்கள் அதை பற்றி கேட்க இல்லை, இங்கே இருக்கிறவங்க தான் கேட்குறாங்க.
நான் உன் அக்கா, நீ என் தங்கச்சி.
மிக்கி வச்சிருக்கிறார், என்ன வச்சிருக்கிறார்?
அக்கானா யார் தெரியுமா? இன்னொரு அம்மா.
என்ன கண்ணில வச்சாயே, நான் போகும்
இருக்கிறாவோ?
இருக்கிறாவு. மரியாதையை கதைக்கிறீங்களா என்ன?
அருகினில் இருப்பாயே.
அப்போ கன்ஃபார்ம் தானே மது அக்கா? கன்ஃபார்மா?
ஆ, அவ தந்துருவா. வேற. Thank you so much அக்கா. Wish you, love you.
Brother, எங்களோட அம்மா அப்பாட்ட இருக்கா செக் பண்ணணும்.
செக் பண்ணணும் என்னண்ணா? பார்த்தீங்களா, செக் பண்ண சொல்கிறாங்க.
அம்மா அப்பா.
உசுர தருவாய்.
விஷாலி நீங்களா? பர்த்டேயா? எத்தனாவது birthday?
Twenty one.
Twenty one key பர்த்டேன்னு சொல்லுவாங்களே என்ன? கீ பர்த்டேயாம் ஸ்பெஷலாக்கணுமாம். நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் தந்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ஸோ கபி பர்த்டே கேக்கெலாம் தந்துருக்குறாங்க.
Thank you.
என்ன போட்டு தந்துருக்குறாங்க? விஷாலி என்ன போட்டு தந்திருக்கிறாங்க. ஓகே, உங்களுக்காக தான் தந்திருக்கிறாங்க. இன்னும் நிறைய கிஃப்ட்ஸ் மிக்கி தருவார். மிக்கி வச்சிருக்கிறார். என்ன வச்சிருக்கிறார்?
Ready.
Teddy வச்சிருக்கிறார். மிக்கி தருவார். உங்களோட ஹைட்டுக்கு இருக்கணுமா தந்துருக்குறாங்க. வெயிட்டாக இருக்கா? ஓகே, வச்சு விடலாம். என்ன மிக்கி ஹெல்ப் பண்ணுவார். இன்னும் கிஃப்ட்ஸ் பார்க்கலாம். யார் வந்திருப்பாங்க?
மதுவக்கா.
மது அக்கா எங்கே இருக்கிறாங்களா? யார்
இண்டைக்கா ஃபாரின்
பொறியில் இருக்கிறாவா? இருக்கிறாளா? இருக்கிறாவங்க இருக்கிறாவு.
இருக்கிறாவோ?
மரியாதையை கதைக்கிறீங்களா என்ன? அவங்களோட எப்படி கதைக்கிற நீங்க?
அக்கா.
அக்காண்டு டி அப்படின்னு கதைக்கிறீங்களே, மரியாதை என்ன? ஓகே, அக்கா நீ மிக்கவங்களா வந்துருக்காங்க. மது அக்காவும் எங்கே இருக்கிறாங்க? எந்த நாடு?
ஆஸ்திரேலியா.
ஆஸ்திரேலியா. மிக்கி இல்லைன்னு சொல்கிறாரே. டெடி யார்கிட்ட கேட்டு நீங்கள்? யார் கேட்டு யார் வாங்கி தர இல்லை?
அம்மா கேட்டவோ.
அப்போ அம்மா வாங்கி தந்துருக்க மாட்டாங்களா? கீ பர்த்டே ஸ்பெஷல் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வாங்கி தந்திருக்கலாம் தானே, இல்லையா?
அம்மா வாங்கினா தெரிஞ்சு.
அதான் சர்ப்ரைஸாக பண்ணணும்னு சொல்லிட்டு அம்மா பண்ணியிருக்கலாம். அப்போ அக்கா சொன்னவங்களா மது அக்கா அவங்களுக்கு கிப்ஸ் வேணுமெண்டு அப்படின்னு சொல்கிறீங்க அவங்கள?
அவதான் தருவா.
பாருங்க, நிறைய ரிலேஷன் இருக்கிறாங்க. என்ன எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்கள மட்டும் நீங்கள் குறிப்பாக சொல்லணும்.
அவ தருவா. வேற சர்ப்ரைஸ் பண்ற அளவுக்கு அம்மா அப்பா தருவாங்க.
ஓகே,
ஆனா இப்ப தந்திருக்க மாட்டாங்க.
பார்க்கலாம். கிப்ஸ் இருக்கு, பார்த்துட்டு சொல்லுங்க. ஓகேவா? என்ன வந்துருக்குறாங்க? கேஸ் பண்ணுங்களேன். சாரி, ஓகே பார்க்கலாம். அதுவா அப்படின்னு சொல்லிட்டு
பாய் பாய்.
சாரி தான். ஆ பார்க்கலாமா? என்ன கலர்?
எங்களுக்கு கலர் தெரியல, அதான் கேட்குறோம்.
Light blue light
உங்களுக்கும் தெரியலையா? light ப்ளூவா? ப்ளூவான ஒரேஞ்ச் அப்படியா?
இது லைட் கலர்.
ஆ ரைட் தானே. ஓகே, பார்த்தீங்களா எங்களுக்கு கலர் தெரியுது இல்லை, மிக்கிக்கு தெரியுமா தெரியல, மிக்கியும் தெரியான்னு சொல்கிறார். ஓகே, பிடிச்சிருக்கு தானே? பிடிச்ச வந்துருக்குறாங்க. அப்போ கன்ஃபார்ம் தானே மது அக்கா? கன்ஃபார்மா?
இன்றைக்கு கூட உள்ள காட்டு பாருங்க, யாரோ லவ்வர் அனுப்பி விட்டு.
தந்தவங்க ஃபீல் பண்ணுவாங்களே இல்லையா?
லவ்வர் லைன்
லவர்லாம் இல்லையா? ஓகே, நாங்கள் அதை பற்றி கேட்க இல்லை, இங்கே இருக்கிறவங்க தான் கேட்குறாங்க. அப்படி இருக்கிறாங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்படி வந்து போயிட்டாங்க.
தந்துட்டு போயிட்டாங்களா?
பிரதர், எங்கடா அம்மா அப்பாட்ட இருக்காங்க லவ்வர் செக் பண்ணணுமோ?
செக் பண்ணணும் வேணும்ண்ணா. பார்த்தீங்களா, செக் பண்ண சொல்கிறான்.
அம்மா அப்பா
அப்படி இல்லைன்னு நாங்கள் உங்களை நம்புகிறோம், நம்பலாம் தானே, நாங்கள் நம்புகிறோம். ஓகே, ஸ்வீட்டாண்டு சாக்லேட்ஸ்லாம் தந்துருக்குறான்.
அதை வாங்கி
அது போல் உங்களுக்கு யார் வந்திருக்கிறாங்க, அவங்களோட ஃபோட்டோ, அவங்களோட பேர் எல்லாம் இருக்குது, பார்க்கக்கூடியதாக இருக்கும். பட் ஆனால் நீங்கள் சொன்னவங்க தெரியல, கன்ஃபார்மாக சொல்கிறோம் நாங்கள், சுவர்
நீங்க போய் சொல்றீங்க.
நாங்கள் போய் சொல்கிறோமா? மிக்கி அப்படியா இல்லையா? அவன் சொல்கிறேன் அழக்கூடாது ப்ரோ, நீங்களா பிள்ளையா சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா, பார்க்க போகிறீங்களா? மிக்கி தருவார், கேட்டிங்கன்னா தருவார்,
எங்கட எங்கட
சத்தமாக கேட்டால் தருவார்.
தாங்க.
எங்கட நானே இல்லை, எங்கட வசதி
கொஞ்சம் நோட்டியா தாண்டி இருக்கிறார் என்ன? அப்போ பாய் ஃப்ரெண்ட் அப்படி இருக்கிறாங்களா உங்களுக்கு?
போங்க.
இருக்கிறாங்களா இல்லையா?
இல்ல இல்ல
ஓகே,
அப்படியா?
பார்க்கலாமா? நான் நீங்கள் சொன்னவங்க தெரியல,
கண்டிப்பா.
தந்தவங்க ஃபீல் பண்ண போகிறாங்க.
அவ்வளவுதான். மனுஷியா
சரியா சொல்லிட்டீங்க. ஓகே, நீங்கள் சொன்னது போல உங்களோட அக்கா தான் ஆஸ்திரேலியாவில் இருந்துட்டு தங்கச்சியோட பர்த்டே ஆம், கடும் க்ளோஸ் ஆம் ரெண்டு பேரும். ஸோ அவளோட பர்த்டே ஸ்பெஷல் ஆக்கணுமா, அவ இல்லையா பிளான் பண்ணிட்டு உங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் தந்துருக்காங்க. இன்னும் நிறைய கிஃப்ட்ஸ் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படி தந்துருக்காங்க, பார்க்கலாமா? Wish happy birthday my dear Vishali, surprise gifts from your sister Mathusiya அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அது போல் உங்களோட அக்காவும் சிஸ்டரும் இருக்கிறது போல் ஃபோட்டோ போட்டுட்டு உங்களுக்காக தந்துருக்குறாங்க. நிறைய ஃபோட்டோ எடுக்கிறீங்களா அவங்களோட? ரெண்டு பேரும் தான் ஒன்று அங்கேயும் போகிறேன்னு சொன்னால் போகிறது. நிறைய ஃபோட்டோ எடுக்கிறீங்களா அவங்களோட? அப்படியா? ஓகே, கிப்ஸ் ஒன்று தருவார் மிக்கி, பார்க்கலாம் என்ன வந்துருக்காங்க.
Photo frame.
Photo frame, photo frame பெருசாக தந்துருக்குறாங்க. யார் யார் இருக்கிறாங்க? நீங்கள் நீங்களும் அக்காவும் தான் பெருசாக போட்டுட்டு வடிவாக தந்துருக்குறாங்க.
நான் அக்கா
முதலே சொல்லியிருந்தாங்க நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது அவங்களோட பிடிச்சது போல் அப்படின்னு சொல்லி, எல்லாம் ஒரு ஞாபகமாக இருக்கணும் மாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக தந்துருக்காங்க. ஞாபகமாக இருக்கும் தானே பர்த்டே தந்தவங்க. ஓகே, பிடிச்சிருக்கா? பிடிக்க இல்லையா?
பிடிச்சி
பிடிக்கல போல தெரியுது பார்த்தா.
இப்படி இல்ல, அக்கா இல்ல, அது கவலை.
அக்கா இல்லாத கவலையில் இருக்கிறீங்களே என்ன? ஓகே, அதான் என்ன. ஆ ஓகே,
நீ அருகினில் இருப்பாயே.
ஓகே, கிப்ஸ் இருக்கு, மிக்க தருவேன். மக் தந்துருக்குறாங்க. உங்களோட ஃபோட்டோஸ் போட்டுட்டு உங்களுக்காக மக்கெல்லாம் தந்துருக்காங்க. ஓகே, பார்க்கலாமா? பார்த்தீங்களா, நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் தந்துருக்காங்க அக்கா. இல்லாட்டி கூட பரவாயில்ல, தங்கச்சி பர்த்டே ஸ்பெஷலாக்கணும், தங்கச்சை ஹெப்பியாக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக தந்துருக்காங்க. எதிர்பார்த்தீங்களா எப்படி கிஃப்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லி?
அக்கா இல்லாட்டியோ அப்படின்னு தருவா.
தருவா. அப்போ எதிர்பார்த்தோன்னா இருந்து நீங்கள் எப்படியோ தருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தீங்க, அது போல கிடைச்சிட்டு அப்போ ஹெப்பியாக இருப்பீங்க. ஹெப்பி தானே? ஆனால் சின்ன ஒரு வேதனை என்ன, அக்கா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, வீடியோ எல்லாம் கதையக்கூடியதாக இருக்கும் தானே? என்ன யூஸ் பண்ணிட்டாங்களா அக்கா? ஓகே, எப்போ யூஸ் பண்ணுவாங்க?
விஷ் பண்ணிட்டானே இருக்கு.
நேரத்தோட யூஸ் பண்ணிட்டாங்களே இல்லையா? ஓகே, கிஃப்ட்ஸ் எல்லாம் தந்துருக்காங்க. என்ன சொல்றீங்க?
Thank you so much அக்கா. Wish you love you.
Miss you live எல்லாம் நாங்கள் சொல்லி விடுறோம். ஓகேவா? அப்படி எல்லாம் சொன்னாங்க, ஹெப்பியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி விடுறோம். இது போல நீங்களும் எப்பவும் ஹெப்பியாக இருங்க, நாங்களும் உங்களுக்காக விஷ் பண்ணுறோம். ஓகேவா? பாய்.
Happy, happy birthday to you.
Best surprise gift delivery. உங்கள் அழகான தருணங்கள் மேலும் அழகாகட்டும்.